Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாம் இன்னைக்கு வந்து புதிய கணக்கு பண்ணுவாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பேங்க்லாம் இவங்கெல்லாம் இருக்கவங்கலாம் வந்துட்டு புதிய கணக்கு இன்னைக்கு வந்து தொடங்கி மொதல் நாளை வந்து தொடங்க ஆரம்பிப்பாங்க. இந்த ஃபினான்சியல் இயரோட ஃபர்ஸ்ட் டே வந்து போயிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்து புதிய உச்சம் வந்து அடைய போகுதுங்க. கிட்டத்தட்ட வந்து என்னோட கணக்கு படிப்பு படி பார்த்தா எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ஒரு ரே- இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு, இன்னைக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து தொண்ணூறு ரூபா வரைக்கும் ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நே- ஆ, நான் எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு டு எட்டாயிரத்தி ஆ, ஆ, எட்டாயிரத்தி பதினஞ்சு எட்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு. எட்டாயிரத்தி இருபது கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கோல்டோட ப்ரைஸ்ல. இன்னைக்கு நேற்று என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் டாலர்ஸ்ல வந்துட்டு நூற்றி இருபத்தஞ்சு டாலரை வந்து கட் பண்ணாத கோ யூஎஸ் டாலர்ஸ் கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஒரு அவுன்ஸோடது நைட் வந்து கட் பண்ணி மேலேயும் வந்துட்டு திரும்பியும் போச்சு. நெக்ஸ்ட் மந்தா இருக்க சான்ஸ் இருக்கு ப்ரோ. போற ட்ரெண்ட் எல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு ப்ரோ. ஐநூறுரூவா தானே, ஐநூறுரூவாயை அசால்ட்டா மூணு நாள்ல முடிச்சு விட்டாலும் முடிச்சு விட்டுருவானுங்க போல. பதினஞ்சு நாள்லயே முடிச்சு விட்டாலும் முடிச்சு விட்டுருவானுங்க போல. ஆஹ் ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ளார முடிச்சு விட்டாலும் வாய்ப்புகள் இருக்கு. Hi, good morning madam. Sudha madam, good morning. அது மாதிரி தான் இப்போ இருக்கிற ட்ரெண்ட்ல வந்து இப்போ இருக்கு. அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபது கோல்டு இருபதுலேருந்து எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது எழுபது எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னோட கணிப்படி எட்டாயிரத்தி ஐநூறு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு ஒரு ரவுண்ட் ஃபிகராக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு எட்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் வந்து இன்னைக்கு புது கணக்கு போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு போன வருஷம் எடுத்து கோல்டு, நான் போன வருஷம் நகை கடை வச்சவங்களுக்கு இந்த வருஷம் செம்ம ப்ராஃபிட்டு. ஓகேங்களா? ஆஹ் போன ஏப்ரலில் ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இந்த ஏப்ரலில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அவங்களோட வச்சிருந்த ரிசோர்ஸே வந்துட்டு செம்ம லாபத்தில் இருந்திருக்கும். ஓகேங்களா? அதனால வந்துட்டு பாருங்க, நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. கோல்டோட ப்ரைஸில் தொடர்ந்து ஏற்றம் தான் வரும் போல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு சொன்ன மாதிரி ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு ப்ராப்ளம். அருண் ப்ரோ, என்ன சொல்றது ப்ரோ, ஸ்டாப் எங்க இருக்குன்னே தெரியல ப்ரோ. நானும் அதை தான் தேடிட்டு இருக்கேன். ஸ்டாப்பே இல்லாமல் நேராக கட்டாய் கட்டாய் போயிட்டு இருக்கு. டெய்லி ஒரு இருபது டாலர் முப்பது டாலர்னு ஏறிட்டு போகுது. இப்படி போனுச்சுன்னா வச்சிங்களேன், இந்த மா இந்த வருஷத்துக்குள்ளாரே அவங்க சொன்ன டார்கெட்டே தாண்டி மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. டெய்லியுமே வந்துட்டு இருபது டாலர் முப்பது டாலர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. டெய்லி ஏறிட்டு தான் இருக்கு. இறங்குறதுக்கான ட்ரெண்டே வந்து ஃபாலோவே ஆகல. கீழே இறங்குறதுக்கான இதுவே பா நடக்கவே இல்லை. அது இல்லாமல் இன்னைக்கு ஒரு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ரூபாயோட மதிப்பு இன்னும் பத்து காசு ஸ்ட்ராங்காக இருக்கு. அதனால கொஞ்சம் அந்த ஏற்ற இறக்கத்துல கொஞ்சம் ஏறுனது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்திய ரூபாயோட மதிப்பு இன்னைக்கு எண்பத்தி அஞ்சு ரூபா நாற்பத்தி ஏழு காசு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு. அதுவும் நமக்கு ஒரு ஸ்பெஷல், ரொம்ப ஏற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு சின்ன ஒரு ஸ்டாப் மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதுவே வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தி ஒன்பது சாரி எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது அப்படிங்கிற ரேஞ்செலாம் இருந்ததுன்னா இன்னைக்கே வந்துட்டு எட்டாயிரத்தி அறுநூறு இல்லைன்னா எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து போயிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஃபர்தராக ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணி வச்சவங்களாம் அப்படியே ஹோல்ட் பண்ணி வைங்க. இந்த வருஷம் ஃபுல்லாகவே வெயிட் பண்ணுங்க. என்ன தொடர்ந்து எப்படி மாறும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். வாங்காதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கிங்க. சிபி அட்வைசரை கேட்டுட்டு வாங்குங்க. நான் உங்கள் சிபி அட்வைசர் கிடையாது, ஓகேங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அவங்க ஃபஸ்ட்டு மூர்த்தி ராம் அவர் சொன்ன மாதிரி இந்த மாதம் தான் வருமா அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒரு நகைக்கடைக்கார்ட்ட பேசும்போது அவங்க வந்து அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அ- அட்சய தேதிக்குள்ளார ஒன்பதாயிரம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம், மேபி எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.